பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் என்பதற்கேற்ப தமிழ்நாடு புதுச்சேரியில் தொடர் கொள்ளையில் ஈடுபட்டு போலீசாரிடம் பிடிபடாமல் டிமிக்கி கொடுத்து வந்த கொள்ளையன் தற்போது வசமாக சிக்கியுள்ளான். புதுச்சேரி வில்லியனூரில் வசித்து வரும் பாலமுருகன் ஆரியப்பாளையம் பைபாஸ் அருகே சொந்தமாக பேக்கரி கடை நடத்தி வருகிறார். கடந்த 2ஆம் தேதி இரவு கடையின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்த நபர் ஒருவர் கல்லாப்பெட்டியில் வைத்திருந்த சுமார் 2 லட்சம் ரூபாய் பணத்தை திருடிச் சென்றார். அடுத்த நாளே அருகில் அமைந்துள்ள மூப்பனார் காம்ப்ளெக்ஸில் சேகர் என்பவருக்கு சொந்தமான காஃபி கடை, சுரேஷ் என்பவருக்கு சொந்தமான மெடிக்கல் கடையிலும் அதே நபர் கைவரிசை காட்டியுள்ளார். இது தொடர்பாக கடை உரிமையாளர்கள் அளித்த புகாரின் பேரில் அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அப்போது முகமூடி அணிந்த இளைஞர் ஒருவர் கடப்பாறையால் கடைகளின் பூட்டை உடைத்து பணத்தை திருடிச் செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. அந்த நபர் யாரென போலீசார் தேடி வந்த நிலையில் மீண்டும் பாலமுருகனுக்கு சொந்தமான பேக்கரி கடையில் கடந்த 12ஆம் தேதி இரவும் பணம் திருடு போனது. அந்த சம்பவத்திலும் முகமூடி அணிந்த அதே நபர் ஈடுபட்டதை உறுதி செய்த போலீசார் அவர் யார் என்று கண்டறிய முடியாமல் திணறி வந்தனர். பின்னர் கொள்ளையன் பைக்கில் எந்த வழியாக சென்றார் என்பதை அறிய அடுத்தடுத்த கடைகளில் பதிவான சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். இந்த முயற்சி சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவை கடந்தது. அதாவது கொள்ளையன் சென்ற பைக் வழித்தடத்தை பின்தொடர்ந்தபோது வில்லியனூரில் ஆரம்பித்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அடுத்த அங்கனூர் பகுதி வரை நீண்டது. இறுதியாக அங்குள்ள போலீசாரின் உதவியை நாடிய போது அவர்கள் திருட்டு சம்பவங்களில் கைதேர்ந்த 15 பேர் கொண்ட பட்டியலை புதுச்சேரி தனிப்படை போலீசாருக்கு கொடுத்துள்ளனர். பின்னர் அந்த பட்டியலை வைத்து ஒவ்வொரு நபராக விசாரித்த போது அங்கனூர் மாரியம்மன் கோயில் தெருவில் வசிக்கும் ஐயப்பன் என்பவரை மட்டுமே தொடர்பு கொள்ள முடியவில்லை. அக்கம் பக்கத்தினரிடமும் விசாரித்த போதும் அவர் வீட்டிற்கே வருவதில்லை என கூறியதால் ஐயப்பனின் செல்போன் சிக்னலை போலீசார் ட்ரேஸ் செய்தனர். அப்போது ஐயப்பனின் செல்போன் சிக்னல் கல்வராயன் மலைப்பகுதியை காட்டவே மாறுவேடத்தில் தனிப்படை போலீசார் அங்கு விரைந்தனர். அதன் பலனாக ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் தனியாக சுற்றித் திரிந்த ஐயப்பனை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்தனர். ஐயப்பனின் அண்ணன் மற்றும் அவரது கூட்டாளிகளோடு சேர்ந்து திருட்டு தொழிலை கற்றுக்கொண்ட ஐயப்பன் அவர்களில் சிலர் சிறைக்கு சென்றுவிட்டதால் தனியாக திருட்டு சம்பவங்களை தொடர்ந்துள்ளார். தமிழ்நாட்டில் திருச்சி, கரூர், சேலம், திண்டிவனம், சென்னை உள்ளிட்ட இடங்களிலும் புதுச்சேரியில் வில்லியனூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கைவரிசை காட்டியிருப்பது தெரிய வந்துள்ளது. கடைகளை உடைத்து பணத்தை திருடுவது மட்டுமின்றி விலை உயர்ந்த பல பைக்குகளையும் திருடி விற்றுள்ளார். கொள்ளையடித்த பணத்தில் விலையுயர்ந்த பைக்குகளை வாங்கி வலம் வந்ததோடு சிறையில் உள்ள தமது அண்ணனை ஜாமீனில் எடுக்கவும் பணம் சேர்த்ததாக ஐயப்பன் வாக்குமூலம் அளித்துள்ளார். இரவில் திருட்டுத் தொழிலில் ஈடுபடும் அவர் பகலில் ஊருக்குள் இல்லாமல் கல்வராயன் மலைப்பகுதிக்கு சென்று விடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். இதையடுத்து அவரிடம் இருந்து விலை உயர்ந்த பைக், ரொக்க பணத்தை பறிமுதல் செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தமிழ்நாடு புதுச்சேரியில் கைவரிசை காட்டிய கொள்ளையனை கைது செய்த புதுச்சேரி தனிப்படை போலீசாருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.